ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆஷாட வளர்பிறை அஷ்டமி. இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், கட்டுக்கட்டாக பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன தீபம் ஏத்தணும், எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும், அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த அஷ்டமி அன்று வாராகி அன்னையை நாம எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக இந்த பதிவுல ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பஞ்சமி அன்று நாம வாராகி அன்னையை வழிபாடு செய்வோம். அஷ்டமி அன்று பைரவரை நம்ம வழிபாடு செய்வோம். ஆனால் அன்றும் நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். அதுவும் இந்த நவராத்திரியில், ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த அஷ்டமியை வந்து ஆஷாட அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமி அன்று உங்க வீட்டில் வாராகி அன்னையினுடைய விக்கிரகம் இருக்குது அப்படின்னா 8 பொருட்களால அபிஷேகம் செய்யுங்கள். ஏன்னா நம்ம அஷ்டமி அன்று வாராகி அன்னையை வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா? அதனால வாராகி அன்னையினுடைய விக்கிரகம் இருந்தால் 8 பொருட்களால அபிஷேகம் செய்யுங்கள். திருநீரு, சந்தனம், குங்குமம், தேனு, பால், தயிர், அந்த மாதிரி 8 பொருட்களால நீங்க அபிஷேகம் செய்யலாம். செய்து முடித்ததற்கு அப்புறமாக நீங்க வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வாராகி அன்னைக்கு மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை நாம நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது நம்மளுக்கு சனிக்கிழமையோடு வருகிறது இந்த அஷ்டமி. அதனால சனி திசை நடக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு பாதச்சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்குவதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நெய்வேத்தியத்தையும் வச்சு வழிபாடு செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்த வடை, இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இந்த மாதிரி நீங்க செய்யும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க தீபம், குறிப்பாக நம்ம பைரவருக்கு ஏற்றக்கூடிய தீபம். இப்ப வாராகி அன்னைக்கிட்ட நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம். இப்ப நவராத்திரியில 9 நாட்களும் நம்ம வாராகி அன்னையை வழிபாடு செய்ய முடியல, நான் வேலைக்கு போறேன், என்னால வந்து தினமும் அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்னா பஞ்சமி திதியில நாம செய்ய சொல்லியிருந்தோம். அதுல செய்ய முடியாதவங்களும் இந்த அஷ்டமி திதியில நீங்க தாராளமாக செய்யலாம். இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது எப்ப துவங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 2:14 இருந்து நாளை மாலை 4:02 வரைக்கும் இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. மாலை வழிபாடு செய்பவர்கள் இந்த சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஆஷாட அஷ்டமி அன்று வாராகி அன்னையை வழிபாடு செய்தோம் அப்படின்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுவும் அஷ்டமி அப்படிங்கிறது சனிக்கிழமைகளில் வருவது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு. இன்றைய நாள் வழிபாடு செய்பவர்களுக்கு என்ன வேண்டுகிறீர்களோ வேண்டிய வண்ணமே வாராகி அன்னை வழங்குவாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால மாலை வழிபாடு செய்பவர்கள் இன்று நீங்க செய்யலாம். இல்லைங்க நாங்க வெளியில இருக்கோம், இப்பதான் பதிவை பார்த்தோம், எங்களால முடியாது, மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம், நாளை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாமா நாங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறது உங்களுக்கு மாலை 4:02 வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. அதனால நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடை செய்யறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க செய்யலாம். பைரவர் வழிபாட்டுக்கும் இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. பொதுவாகவே சனிக்கிழமை நாட்கள்ல அஷ்டமி வருது அப்படின்னா அதை சனி மகா அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைய மாலை நீங்க பைரவரினுடைய ஆலயத்திற்கு சென்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க ஏத்திட்டு வாங்க. பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது, எங்க குடும்பத்துல யாரோ ஏதோ எங்களுக்கு செஞ்சு வச்சுட்டாங்கம்மா, அதை வந்து அந்த கஷ்டத்தை நாங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா பைரவருக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்கள். கண் திருஷ்டிகள், வைத்தெரிச்சல்கள், பில்லி சூனியம், எதிரிகளால் தொல்லைகள் இது அனைத்தையுமே பொடி பொடியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த தீபம் வந்து வீடுகள்ல நாம ஏற்றக்கூடாது. அதனால அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது பரிகாரத்திற்காக நாம ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறதுனால உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். அங்க இந்த தீபத்தை நீங்க தாராளமாக ஏத்தலாம். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு கருப்பு துணி இல்லைன்னா ஒரு ப்ளூ கலர்ல ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை சின்னதா ஒரு மூட்டையா கட்டி நாம திரி மாதிரி தயார் பண்ண போறோம். அதனால சின்னதா ஒண்ணு கட் பண்ணிக்கோங்க. அதுல கொஞ்சமா வெண்கடுகு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை ஒரு மூட்டையா தயார் பண்ணிட்டு இழுப்ப எண்ணெய் ஊத்தி நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும். பொதுவாக சிவனுக்கு உகந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய். சிவனின் இன்னொரு அவதாரம் தான் பைரவரினுடைய அவதாரம் இல்லைங்களா? ஆக பைரவருக்கு இந்த இழுப்ப எண்ணெய் ஊத்தி வெண்கடுகு தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த வெண்கடுகு எப்படி டப்பு டப்புன்னு வெடிக்குதோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்னொன்னும் அப்படியே பொடி பொடியாகி தூள் தூளாகி பறந்து போயிருங்க. அதனால இந்த ஒரு வெண்கடுகு தீபத்தை நீங்க இன்று மாலையும் ஏத்தலாம். இல்ல நாளைக்கு காலையில நாங்க ஏத்துறோங்க, எங்களுக்கு இன்னைக்கு நாங்க வெளியில போயிட்டோம், வாய்ப்பு இல்லை, ஏத்த முடியாது அப்படிங்கிறவங்க நாளை காலையில நீங்க இந்த தீபத்தை வந்து ஏற்றிக்கொள்ளலாம். பைரவரினுடைய சந்நிதிக்கு போகும்போது செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போங்க. அதை அவருக்கு படைச்சிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி பைரவரினுடைய ஆலயத்திற்கு போயிட்டு வரும்போதும் நாய்களுக்கு கருப்பு உளுந்து உளுந்த வடை அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு நீங்க வந்து கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, உங்களுக்கு கூடுதல் பலன் அளிக்கக்கூடியது. அதனால இன்று மதியத்திலிருந்து நாளை மாலை 4:02 வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்குது. இன்று மாலை வழிபாடு செய்பவர்கள் செய்யுங்க. வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க நாளை காலை நீங்க இந்த வழிபாட்டை துவங்கி கொள்ளலாம். உங்களுக்கு வசதி எப்படியோ அந்த மாதிரி நீங்க இந்த வழிபாட்டை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லுவேங்க. கடைசி வாய்ப்பு வாராகி அன்னையை நாம வழிபாடு செய்வதற்கு. 9 நாட்களும் வாராகியை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் 2 திதிகள் நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அதுல பஞ்சமி திதி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இப்ப அஷ்டமி திதி தான் இன்று மதியத்திலிருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது. ஆக இன்றும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம், நாளை காலையும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். கடைசி வாய்ப்புங்க. வாராகி அன்னையை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்கள் மனதார இந்த ஆசாட நவராத்திரி என்று ஏன் நாம இவ்வளவு ஸ்பெஷலா சொல்றோம் அப்படின்னா, இந்த ஆசாட நவராத்திரி வாராகிக்காக மட்டுமே நாம செய்யக்கூடிய வழிபாடு. அதனால இந்த நவராத்திரியில வாராகி அன்னையை வழிபாடு செய்து நாம என்ன கேட்கிறோமோ கேட்ட உடனே கொடுக்கக்கூடியவள் வாராகி அன்னை. அதனால நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்க இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை வேணும், வீடு வேணும், வேலை வேணும், எது உங்களுக்கு வேணுமோ அதை வாராகி அன்னைகிட்ட கேளுங்க. நம்ம அம்மா கிட்ட கேட்குற மாதிரி நினைச்சு கேளுங்க. அம்மா பிள்ளைங்க குழந்தைங்க கேட்டாங்கன்னா அம்மா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் நாம போய் கேட்கும்போது வாராகி அன்னை கேட்ட உடனே கொடுத்துடுவாள். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் வாராகி அன்னையினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.